Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி 1 பேதுரு 5:6 நாம் வாசிக்கிறோம். நம்முடைய பலத்த கைக்குள்ளாய் அடங்கி இருக்கும்போது அந்த கைக்குள்ளான உன்னதமான கிருபையை பெற்று வாழ்கிறதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஏன்னா அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறதுக்காக வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி. எனவே சங்கீதம் 33:18 சொல்லியிருக்கிறபடி அவருக்கு பயந்தவருடைய கிருபைக்கு காத்திருப்போம் என்று சொன்னால் அவர்தாமே அந்த பலத்த கைக்குள்ளாய் நம்மை மூடி மறைத்து தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கும் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கும், பஞ்ச காலத்தில் உயிரோடு காக்கும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் நோக்கமாக இருக்கிற சொன்ன வேத வசனத்தின்படி தேவன்தாமே நம்மை காப்பாராக. ஆமென்.